Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG, நீ திடன்கொள். இந்த எபிசோட்ஸ் மூலமாக தேவன் உங்களுடைய வாழ்க்கைகளிலே நல்ல ஒரு மாற்றங்களை ஆண்டவர் கொண்டு வருவாராக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களுக்கு ஏற்றதான நல்ல வார்த்தைகளை கர்த்தர் கட்டளையிடுவாராக. தேவ ஜனமே, நாம் வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த பாதைகளில் தேவன் சில இடங்களில் உங்களை முன்னாக அனுப்பியிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 105வது சங்கீதம் 17வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார், யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவர்களுக்கு முன்பாக ஒரு புருஷனை அனுப்பினார். தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் கடந்து வருகிற பாதைகளில் தேவன் உங்களை முதலாவதாக ரட்சித்திருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை முதலாவதாக அவர் தெரிந்தெடுத்திருப்பார். அவருடைய தெரிந்தெடுத்துதல் வித்தியாசமானது, அவருடைய அழைப்பு ஆச்சரியமானது, அவருடைய வழி நடத்துதல் அது அதிசயமானது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் எப்படி தெரிந்தெடுத்தால் அழைத்து அனுப்புகிறார் என்று சொல்லும் பொழுது, அவர்களுக்கு முன்பாக உங்க குடும்பத்தில் எத்தனையோ மூத்தவர்கள் இருக்கலாம், உங்க குடும்பத்தில் எத்தனையோ பேர் படித்தவர்கள் இருக்கலாம், மேன்மையானவர்கள் இருக்கலாம், மேன்மக்கள் இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அனுப்பியிருப்பார். அதான் வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். அந்த புருஷன் யாருங்க? யோசேப்பு என்கிற ஒரு புருஷனை கர்த்தர் அனுப்பினார். அங்கே அனுப்பப்பட்டதான அவனுடைய வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. வசனம் சொல்லுகிறது, அவன் சிறையாக விற்கப்பட்டான். ஆசீர்வாதத்திற்கென்று அனுப்பப்பட்டவன் சிறையாக விற்கப்படுகிறான். வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டவன் சிறையாக விற்கப்படுகிறான். தரிசனத்தை பெற்றுக்கொண்டவன் சிறையாக விற்கப்படுகிறான். எனக்கு உங்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் என்னை அனுப்பி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், நான் சிறையாக விற்கப்பட்டிருக்கிறேன் என்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளாக இருக்கிறதா? தெய்வ ஜனமே, அவைகளெல்லாம் அவர்களை வழி நடத்தும்படியாக. ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு முன்பாக சில நேரங்களில் சிறையாக்கப்படுகிற அனுபவங்கள் உண்டு. உங்கள் மூலமாய் அற்புதங்களை செய்வதற்கு முன்பாக சிறையாக்கப்படுகிறதான அனுபவங்கள் உண்டு.
இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் அவர்களுக்கு முன்பாக எதற்கு தெரியுங்களா? உங்களை ஆசீர்வாதமாய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்துவதற்கு ஏதுவாய். யோசேப்பினுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் சகோதரர்களுக்கு முன்பாக, அவன் தகப்பனுக்கு முன்பாக கர்த்தர் அவனை ஆசீர்வாதமாய் நிறுத்துவதற்கு அவன் சிறையாக விற்கப்பட்டான். அவர்களுக்கு முன்பாக அவனை அனுப்பியிருந்தும் அவன் சிறையாக விற்கப்பட்டான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நீங்க நினைக்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டேன், கர்த்தரை தெரிந்து கொண்டேன், கர்த்தருக்குள்ள வந்தேன், ஆனால் சிறையாக விற்கப்பட்டிருக்கிறேனே. இல்லைங்க, உங்க மூலமாய் அந்த குடும்பத்தை கர்த்தர் போஷிக்க போகிறார். உங்க மூலமாய் அந்த குடும்பத்துக்கு தேவன் ரட்சிப்பை கொடுக்க போகிறார். உங்கள் மூலமாய் அந்த குடும்பத்துக்கு வேண்டியதான ஆறுதலை கட்டளையிட போகிறார். அதற்கு முன்பாக புருஷனாக கர்த்தர் உங்களை அனுப்பியிருக்கிறார். சிறையாக விற்கப்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை எடுத்து நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு முன்னாலே அவர்களை அனுப்பினீர். சிறையாக விற்கப்பட்ட அனுபவங்கள், தாழ்த்தப்பட்ட அனுபவங்கள், ஆனாலும் அவருடைய வாழ்க்கை உயர்த்தப்பட, மற்றவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாக உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வாதமான பாத்திரங்களாய் எடுத்து நிறுத்த ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, சிறையாக விற்கப்பட்டதை போல் உணர்கிறீர்களா? அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அனுப்பினாரே, உங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நிறுத்துவார். God bless you.